ஆமாம் ஆமாம் நீங்கள் இங்கே வந்து காலை உடைப்பேன்னு சொன்னாங்க. இவரு தைரியமாக சொன்னார், நான் திருப்பி நான் வரேன், காலை உடைச்சு பாரு அப்படின்னு சொன்னார். யாரு? நம்ம இந்த ராஜ் தாக்கரே இருக்கார் இல்லையா சிவசேனால. இந்த ஒரு சினிமாவில் பேசக்கூடிய கிளைமேக்ஸ் சீன் மாதிரிலாம் வந்து பேசி கையை காலை உடைச்சிருவேன், இந்துக்கள் தான் இருக்கணும், மராட்டியர்கள் தான் ஆட்சி ஆளணும். அவர் மேல ஒரு மரியாதை, ஒரு நம்பிக்கை மக்களுக்கு. ஏன்னா அவர் ஐபிஎஸ் இருந்திருக்காரு, அவருடைய பேச்சுக்களை பார்க்குறாங்க, அவருடைய உக்தியை பார்க்குறாங்க, அவரு அவருடைய திட்டங்களை பார்க்குறாங்க, அவர் கரப்ஷன் இல்லை அப்படின்னு பார்க்குறாங்க. இந்த ஒரு மரியாதையெல்லாம் மகாராஷ்டிரா மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க தெரிய வந்துருச்சு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ மகாராஷ்டிரால பயங்கரமா ஒரு தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. தொடர்ந்து பாஜக வந்து எல்லா மாநிலங்களும் வெற்றி பெற்றுட்டே வருது. தமிழ்நாட்டுல எப்படி இருக்கும் தாக்கங்கள்?
ஓ இப்போ மகாராஷ்டிரா நடந்தது வந்து அசம்பிளி election ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு, அதுலேயே வெற்றி தான். இது பார்த்தீங்கன்னா இப்போ நடந்தது வந்து கார்பரேஷன் election. இப்படி இங்கே எப்படி நம்ம வந்து கார்பரேஷன் எலெக்ஷன்லாம் இப்போ வந்து இங்கே வந்து மேயராக இருக்காங்க இல்லையா, பிரியா அப்படிங்கிறவங்க, அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை இதெல்லாம் மாநகராட்சி. இப்போ அடுத்தது இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா சென்னை வந்து கிரேட்டர் சென்னை நம்ம சொல்கிறோம், கரெக்டாக? அந்த மாதிரி இப்போ வந்து அங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பிஎம்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பிரிஹான் மும்பை கார்பரேஷன் அப்படிங்கிறது தான். அதில் இருந்த அந்த மகாராஷ்டிராலே இருக்கக்கூடிய இருபத்தொம்போது மாநகராட்சியில் இந்த மாநகராட்சி இருக்கிறதுல பெருசு. அது மட்டும் கிடையாது, இங்கே பண பரிவர்த்தனை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து மிக மிக அதிகம். அது ஏசியாலேயே, இந்தியாவில் இல்லை, ஏசியாலேயே அங்கே அதிகம். அந்த election கடந்த ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளாக சிவசேனா தான் இருந்துட்டு இருந்தாங்க, அது மேயரா. இப்போ தான் இந்த எலெக்ஷனில் பிஜேபி. அந்த சொல்கிறதுக்கு முன்னாடி அங்கே எப்படி அதோட அது அதை எப்படி அது ஒர்க் பண்ணுறாங்க, எந்தெந்த கட்சிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே பார்த்தீங்கன்னா பிரதான கட்சின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவசேனா தான் ரொம்ப பல ஆண்டுகளாக பால் தாக்கரே. அதுக்கப்புறம் வந்து பிஜேபி, அப்புறம் காங்கிரஸ் ஆல்மோஸ்ட் கானு, அதுக்கப்புறம் நம்ம தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் இருக்கார் இல்லையா, அவர் அவர் இது வரைக்கும் வின் பண்ணது கிடையாது, சிஎம் வந்து கிடையாது, அவங்க ஆட்சியை வந்து பிடிச்சதும் கிடையாது அவங்க கட்சி. ஆனால் அவங்க வந்து இங்கெல்லாம் எப்படி வந்து ஒரு உதிரி கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, ஒரு பவர்ஃபுல் கட்சி இருக்கு இல்லையா, பாட்டாளி மக்கள் கட்சி, திருமாவளவன், அந்த மாதிரி சில கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, இவங்க ஒரு இவங்களுக்குன்னு ஒரு கணிசமான இடம் இருக்க மாதிரி அங்கே வந்து சரத்பவாருக்கு தேசிய காங்கிரஸுக்கு, தேசியவாத காங்கிரஸுக்கு இருக்கு, அதை பண்ணாங்க. ஸோ அது ஒரு கண்ணு, பிஜேபி சிவசேனா மூணு கட்சி. இந்த பால் தாக்கரேக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா அது வந்து ரெண்டா உடஞ்சுது. ராஜ் தாக்கரே, அப்புறம் வந்து உத்தம் தாக்கரே அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அது பிரிஞ்சுது. அதாவது அவங்க வந்து கசின் பிரதர்ஸ், அது ஒன்று பிரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா இப்போ ஏக்நாத் ஷிண்டேவும் உத்தம் தாக்கரேவும் ஒன்றா இருந்தாங்க சிவசேனா. அதில் அவங்க சண்டை போட்டுக்கிட்டு அவங்க பிரிஞ்சாங்க. ஸோ சிவசேனா மூணாக பிரிஞ்சு போச்சு. இதில் வந்து என்ன அந்த அசம்பிளி எலெக்ஷனில் பார்த்தோம், சிவ இது ஏக்நாத் ஷிண்டே வந்து உதவியின் மூலியமா பிஜேபி ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. ஈவன் டிஸ்பைட் அவங்க வந்து நம்பர் ஆஃப் சீட் அதிகமாக இருந்தாலும் போதுமான சீட்டு இல்லாதனால சிவசேனாவோட ஒரு குரூப்பில் ஏக்நாத் ஷிண்டேவும் பிஜேபி சேர்ந்து ஒரு கட்சி அமைச்சாங்க. அது மாதிரி இந்த பக்கம் வந்தீங்கன்னா சரத்பவார் அங்கே ரெண்டாக பிரிஞ்சுட்டாங்க. யார்? மருமகனும் அவனும் பிரிஞ்சுட்டாங்க. ஸோ இந்த மருமகன் என்ன பண்ணாரு, இந்த பக்கம் சேர்ந்துட்டார். யார்? பிஜேபி கூட. ஸோ பிஜேபிங்கிறது இப்போ அசம்பிளி ஆள்றது யாரை பார்த்தீங்கன்னா பிஜேபி, சரத்பவாரோட ஒரு தேசியவாத காங்கிரஸ், அதாவது அவரோட மருமகன், அப்புறம் இங்கே சிவசேனாவோட ஏகநாத் ஷிண்டே, இந்த மூணு கலவையும் சேர்ந்து தான் அங்கே ஆட்சியை நடக்கும். ஆனால் இப்போ இந்த கார்பரேஷன் election என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த சரத்பவாரோட மருமகன் திருப்பி மாமனார் கூட போய் சேர்ந்துட்டார். ஸோ இங்கே பிஜேபி சிவசேனா இவங்க ஒரு கூட்டம் நின்னாங்க. அதான் மகா உத்யோக் அப்படின்னு சொல்லிட்டு நின்னாங்க அந்த election. இதில் வந்து கார்பரேஷன் election நின்னாங்க. ஸோ இதுதான் வந்து ஆக்சுவலாக கட்சிகள் எப்படி பிரியப்பட்டிருக்கு, எப்படி வின் பண்ணாங்க, எதனால் வின் பண்ணாங்க அப்படின்னு மக்கள் புரிஞ்சுக்க தேவை இதை சொன்னோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து இருபத்தொம்போது மாநகராட்சி. அந்த இருபத்தொம்போது மாநகராட்சியில் இருபத்தஞ்சி மாநகராட்சியை மகா யுக்தி வந்து வின் பண்ணிட்டாங்க. அதாவது பிஜேபி அலையன்ஸ் வின் பண்ணிட்டாங்க. இது வந்து பெரும் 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 பின்னடைவு சிவசேனாவுக்கு. இருபத்தஞ்சு ஆண்டு கிட்டத்தட்ட ரெண்டரை டிகேட் இல்லையா, அது முடிஞ்சு போச்சு. இனி பிஜேபி தான் அங்கே வந்து மேயர் அப்படி ஆயிடுச்சு. ஸோ அது மகாராஷ்டிராவை எப்படி டெல்லியை வந்து பிடிக்கவே முடியாமல் இருந்தது பிஜேபி, அதே மாதிரி இங்கே இருந்தது. இப்போ அதையும் பிடிச்சிட்டாங்க. ஸோ நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அது அசம்பிளி election ஆகட்டும், பார்லிமெண்ட் election ஆகட்டும், கார்பரேஷன் election ஆகட்டும், ஸ்டேட் வைஸ் கார்பரேஷன் ஆகட்டும், பிஜேபி காவி வந்து நம்ம திருப்பி ஒரு உண்மையான இந்தியாவை கொண்டு வரத்துக்கான ஒரு உத்திகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு சந்தோஷமான விஷயங்கள் தான். ஸோ இந்த இப்போ அது மட்டும் கிடையாது, அந்த இருபத்தொம்போது கார்பரேஷன் எலெக்ஷன்ல நீங்க மெம்பர்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது மெம்பர்ஸ், அதுல ஐம்பது சதவீதம் பிஜேபி மெம்பர்ஸே வந்துட்டாங்க. அதாவது மூ மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்று if I'm right பிஜேபியோட மெம்பர்ஸ் வந்துட்டாங்க. ஸோ இனிமேல் அசைக்க முடியாது மகாராஷ்டிராவை. இனிமேல் கார்பரே முந்தி வந்து பார்த்தீங்கன்னா அசம்பிளி வந்து எம்எல்ஏஸ் இருந்தாங்க, ஆட்சி நடக்கப்பட்டது. பட் கார்பரேஷன்ல வந்து சிவசேனா இருந்ததுனால சில திட்டங்களை முன்னேற்ற முடியாமல் இருந்தது. எப்படி வந்து டெல்லியில வந்து நம்ம பிஜேபியும் எதிர்கட்சி இருந்தது நம்ம இருந்த மாதிரி, இப்போ ரெண்டுமே பிஜேபி ஆனதுனால நல்ல வளர்ச்சிகள் அதிகமாகுது. இப்போ மகாராஷ்டிராவும் பெரிய வளர்ச்சியாக நடந்துட்டு இருக்குது. இது ஒரு பெரிய விக்டரி. இதுக்கு மே இருபத்தாறுல அசம்பிளி election நம்ம பார்க்க போறோம் அஞ்சு மாநிலத்துல. அதில் வந்து இப்பயே கல்கட்டாவை பொறுத்து பிஜேபி மகா வெற்றி அடைய போகுது அப்படிங்கிறது எக்ஸிட் போல் சொல்லுவாங்கல்ல, அதை நம்ம இப்பயே சொல்லிடலாம். அது பிஜேபி அங்கே பிடிக்க போகுது அப்படின்னு. இங்கே வந்து என்டிஏ அலையன்ஸு பிடிக்கிறதுக்கான பெரிய ஒரு எழுபத்தஞ்சு எண்பது சதவீத வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இதுதான் இன்னைக்கு நிலைமை. இதுக்கு நம்ம வந்து thanks to public. இன்னும் சவுத்து பீப்புள் தான் மாறலை, மாறுவாங்க அப்படிங்கிற பெரிய நமக்கு நம்பிக்கை இருக்கு.
சார், இப்போ வந்து மகாராஷ்டிரால அண்ணாமலை அவர்கள் போயிட்டு பிரச்சாரம்லாம் பண்ணாரு.
பிரச்சாரம் பண்ணார் பிஜேபிக்காக.
ஸோ ஒருவேளை வந்து அங்க வெற்றி பெற்றதுக்கு அண்ணாமலை பிரச்சாரம் பண்ணதால இருக்குமோ?
அந்த மாதிரி நம்ம சும்மா வேணா நான் ஒரு கட்சி சார்ந்து நாம சொல்லலாம், அப்படி கிடையாது. ஏன்னா அண்ணாமலையை வந்து அவர் பேசுறதுனால அங்கே வெற்றி வந்ததா அப்படின்னா அது கிடையாது. பட் அவர் மேலே ஒரு மரியாதை, ஒரு நம்பிக்கை மக்களுக்கு. ஏன்னா அவர் ஐபிஎஸ் இருந்திருக்காரு, அவருடைய பேச்சுக்களை பார்க்குறாங்க, அவருடைய உக்தியை பார்க்குறாங்க, அவரு அவருடைய திட்டங்களை பார்க்குறாங்க, அவர் கரப்ஷன் இல்லை அப்படின்னு பார்க்குறாங்க. இந்த ஒரு மரியாதையெல்லாம் மகாராஷ்டிரா மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க தெரிய ஆரம்பிச்சது. ஸோ அண்ணாமலைக்கு வந்து ஒரு வயசு, அவருக்கு இன்னும் நாற்பது கூட வயசு ஆகலைன்னு நினைக்கிறேன். ஸோ அவருக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு. உடனே அவர் வந்து பிஎம் வந்துருவாரா அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். அதெல்லாம் அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லலை, அந்த மாதிரிலாம் கிடையாது. பட் அண்ணாமலைக்கு இந்தியா முழுக்க பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. ஏன்னா அவருடைய பதவி, அவருடைய நேர்மை, அவருடைய வேகம், உத்வேகம் சொல்லுவாங்களே, அந்த வேகம் அப்படி இருக்கு. அதனால இந்த மகாராஷ்டிரா கார்பரேஷன் எலெக்ஷனில் அவரோட பேச்சு பெருசாக எடுபட்டது. அவரால தான் விட் பண்ணாங்க நம்ம அதை சொல்லி ஒரு அந்த மக்களை வந்து நம்ம இது பண்ணிடக்கூடாது. அவர் இந்த வந்து இப்போ இங்கே தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருக்க போகுது அவருடைய இது அப்படிங்கிறது தான். அவர் மிக வேகமாக வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு பல அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, அமித்ஷாவிலையும் சரி, மத்திய அரசாங்க இது பிஜேபினாலையும். அதுக்கான தமிழ்நாட்டில் அவருடைய இது எப்படி டேக் ஆஃப் ஆகுது அப்படிங்கிறத மெயின்.
சார், அவர் பிரச்சாரம் பண்ணதுக்கு அப்புறம் சில சிக்கல்கள்லாம் வந்த மாதிரி இருந்துச்சு அவருக்கு.
ஆமாம் ஆமாம், நீங்கள் இங்கே வந்து காலை உடைப்பேன்னு சொன்னாங்க. இவரு தைரியமாக சொன்னார், நான் திருப்பி நான் வரேன், காலை உடைச்சு பாரு அப்படின்னு சொன்னார். யாரு நம்ம இந்த ராஜ் தாக்கரே இருக்கார் இல்லையா சிவசேனால, அதாவது நம்ம உத்தம் தாக்கரே, ராஜ் தாக்கரே ரெண்டு பேரும் திருப்பி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்க இந்த எலெக்ஷன்ல. அப்போ அவர் அந்த ராஜ் தாக்கரே சொன்னார், இந்த மாதிரி இந்த வங்கி இவங்க வந்து என்ன காலை உடைப்பேன்னு. இவர் சொன்னார், நான் வரேன் பாரு பார்க்கலாம், உன்னால் முடிஞ்சா பண்ணு அப்படின்னாரு. எல்லாத்துக்கும் வச்சாங்க. ஸோ ஒன்றுமே மண்ணை கவரம். அதாவது இது வந்து ஒரு ஒரு க சிவசேனா அப்படிங்கிற ஒரு கட்சியை எப்படி வச்சிருந்தார் பால் தாக்கரே, அந்த அதுக்கப்புறம் வர ஜென்ரேஷன் எப்படி வீணாக்கிட்டாங்கன்னு பாருங்க. அது மட்டும் கிடையாது, இவங்க என்ன சொன்னாங்க, இது இந்த ஒரு பகுதி ஒரு பக்கம் இருக்கட்டும், அண்ணாமலை அவங்க என்ன சொன்னாங்கன்ற அவங்க இதை விட இன்னும் மோசமாக பேசுறாங்க. என்னன்னா இந்த மாநிலத்தை இந்த வந்து இங்கே வந்து மராட்டியர் தான் ஆளணும் அப்படின்னு. தப்பு இல்லை, ஒரு மாநிலத்தை அந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, அது ஒன்று இருக்கட்டும். அப்புறம் இந்துக்கள் தான் ஆளணும் அப்படின்னாங்க. இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு ஆக்கப்பூர்வமான எப்படி செயல் பண்ண போறோம், என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு சினிமாவில் பேசக்கூடிய கிளைமேக்ஸ் சீன் மாதிரிலாம் வந்து பேச, கையை காலை உடைச்சிருவேன், இந்துக்கள் தான் இருக்கணும், மராட்டியர்கள் தான் ஆட்சி ஆளணும், இதெல்லாம் வந்து ஒரு ஆட்சியை பிடிக்கிறதுக்கான ஒரு போர்ட்ஃபோலியோல அதெல்லாம் வராது. நாங்கள் இந்த திட்டங்கள்லாம் செய்ய போறோம், கார்பரேஷனை முன்னேறுவோம், கிரேட்டர் சென்னைங்கிற மாதிரி கிரேட்டர் மும்பை வரப்போகுது, அதில் வந்து நம்ம இன்னும் பல தொழில்கள் வரப்போகுது அப்படின்னு பேசுறது தான் ஆக்கப்பூர்வமான செயல். அதனால இப்போ அவங்களே தன்னுடைய தேவையற்ற பேச்சினால கெடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் இப்போ சொல்ல முடியும். ஸோ வாய்ப்புக்கே மிக்க மிக்க நன்றி. ஜெய்ஹிந்த்.